வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீகுருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே இன்றைய பதிவானது மகாலய பட்சத்தில் 7ஆம் நாளிலே நிகழவிருக்கும் மத்யாஷ்டமி. அது என்ன அவ்வளவு விசேஷம், அன்றைக்கு நாம் அனைவரும் எதையெல்லாம் செய்ய வேண்டும் என்பதை பற்றிய முழு விளக்கம்தான் இன்றைய வீடியோ பதிவு. ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து மத்யாஷ்டமி தினத்தன்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு தங்களது பித்ருக்கள் முன்னோர்களுடைய பரிபூர்ண கிருபாகடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியும் பெற்று தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக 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 க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம். மகாலயபக்ஷத்தில் மத்யாஷ்டமி பற்றிய முழு விளக்கம். விஸ்வாவசு தமிழ் வருஷம் ஆவணி மாதம் 29/5/5126 நாள் 14/9/2025 ஞாயிற்றுக்கிழமை மத்யாஷ்டமி திதி. அன்றைய தினம் நாம் அனைவரும் எதையெல்லாம் செய்ய வேண்டும் என்பதை பற்றிய முழு விளக்கம்தான் இன்றைய இந்த வீடியோ பதிவானது. நமது குடும்பத்தில் நமது தாயாரோ தகப்பனாரோ சுக்லபக்ஷ வளர்பிறை கிருஷ்ணபக்ஷ தேய்பிறை அஷ்டமி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு இந்த மகாலய பட்சத்தில் நிச்சயமாக கண்டிப்பாக இந்த மத்யாஷ்டமி அன்ற அப்படி என்கின்ற நன்னாளில் அனைவருமே தர்ப்பணம் நிச்சயமாக செய்ய வேண்டும்.
இந்த விஷயமானது பிராமண வர்ணக்காரர்களுக்கு மட்டுமல்ல, இந்த பிரபஞ்சத்தில் பூலோகம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த அனைத்து வர்ணக்காரர்களுக்கும் பொருந்தும். ஏனெனில் வேத தர்ம சாஸ்திரம் என்பது அனைவருக்கும் ஒன்றுதான். அதாவது வேத தர்ம சாஸ்திரத்தில் என்ன சொல்லப்பட்டுள்ளது என்றால், நமது குடும்பத்தில் யாரேனும் அஷ்டமி திதியில் மரணித்தால் அவர்களது சந்ததிகளாக இருக்கக்கூடிய குடும்பத்திற்கு பிரேத சாபமானது வருகிறது என்று ஆணித்தரமாக சொல்லப்பட்டுள்ளது. பிரேத சாபம் வருதான் அஷ்டமி திதியில் போனவா. இறந்தவர்களுக்கு அஷ்டமி திதியில் இறந்தவாளுக்கு முதல்ல நரகலோகம்தான் கிடைக்கிறதாம் அப்படின்னுட்டு தர்மசாஸ்திரத்தில் சொல்லிருக்கா. அப்படி தான் சொல்கிறா. அதில் எந்த எழுதப்பட்டிருக்கு, சொல்லப்பட்டுள்ளது. நமது குடும்பத்தில் அஷ்டமி திதியில் மரணித்தவர்களுக்கு இந்த மகாலயபட்சத்தில் மத்யாஷ்டமி திதியில் நமது பித்திருக்கள் முன்னோர்களுக்கு நாம் தர்ப்பணம் கொடுப்பதால் நமது குடும்பத்தில் மொத்தம் ஒரு மனுஷனுக்கு 21 தலைமுறைன்னு சொல்லியிருக்கு. நாமெல்லாம் 3 தலைமுறை தான் நினச்சிட்டு இருக்கோம். மொத்தம் 21 தலைமுறை. அந்த 21 தலைமுறைகளில் யாரேனும் ஒருவர் அஷ்டமி திதியில் மரணித்து இறந்திருந்தால் அவர்களால் நமது குடும்பத்திற்கு இருந்த பிரேத சாபமானது நீங்கிறதான். இந்த தர்ப்பணம் செய்யறதுனால பலன் கிடைக்கிறது பாருங்கோ. நம்ம குடும்பத்துக்கு அந்த பிரேத சாபம் நீங்கிறதான். அதே பிரகாரம் அந்த அஷ்டமி திதியிலே இறந்தவர்களுக்கு புத்திரலோகம் அவள் அடைகிறாளாம். அப்போ தான் போய் அவள் புத்திரலோகம் அடைகிறாள். மத்தியாஷ்டமியில் யார் வந்து நம்ம சந்ததிகள் தர்ப்பணம் கொடுக்குறாளோ அவள் சந்தோஷம் அடைஞ்சு அவள் புத்திரலோகத்துக்கு அனுப்புகிறாரான் யமதர்மராஜன். இதுதான் உண்மையான விஷயமாக வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. இந்த வீடியோ பதிவினை அடியேனுடைய அனைத்து அன்பு இதயங்களும் ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து மஹாளயபக்ஷம் மத்யாஷ்டமி நன்னாளில் இந்த வீடியோவில் சொல்லப்பட்டுள்ள பிரகாரம் தாங்கள் அனைவரும் கடைபிடித்து கொண்டு தங்களுடைய பித்திருக்கள் முன்னோர்களுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியையும் பெற்று தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் சத்சந்தான பாக்கியத்துடனும் இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். வாழ்க வளமுடன் நலமுடன். இனிய ஆசீர்வாதங்கள். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து ததாஸ்து. எல்லாரும் நன்னா இருங்கோ, க்ஷேமமாக இருங்கோ, சௌக்கியமாக இருங்கோ.